இந்த மாலை பொழுதுல உயிர்மையோட மேலும் 10 நூல்களை வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து இதே மாதிரி ஒரு 10 நூல்களுடைய வெளியீட்டில் வந்து நம்ம சந்திச்சிருப்போம். அதே மாதிரி இந்த தடவை மேலும் ஒரு 10 நூல்களை வந்து வெளியிடுறதுல உயிர்மை ரொம்பவே வந்து பெருமை கொள்கிறது. கடந்த 2 மாதங்களாக உயிர்மை தொடர்ச்சியாக மாபெரும் நூல் வெளியீட்டரங்குகளை நடத்தி வருகிறது. இந்த 2 மாதத்தில் 35க்கும் மேற்பட்ட நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஒரு கரகோஷத்தை வந்து கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது தமிழ் பதிப்புலகில் ஒரு சாதனை தான். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிறுகதை தொகுப்பு, நாவல், குறுநாவல், கட்டுரை தொகுப்பு, முகநூல் பதிவு என அனைத்து இலக்கிய வடிவிலான தொகுப்புகள் வெளியிடப்படுவது ஒரு பெரிய சிறப்புன்னு தான் சொல்லலாம். ஏன்னா கலைக்கு ஒரு எல்லையே இல்லை. எந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல எந்த மாதிரி அது வந்தாலும் அது நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ், அதாவது உங்ககிட்ட வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு முயற்சி. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று சிறப்புரையாற்ற இருக்கும் விருந்தினர்களையும் நூலாசிரியர்களையும் இப்போது மேடைக்கு அழைக்கிறோம். முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்புரையாற்ற இருக்கிறார் திரு பிரபஞ்சன் அவர்கள். அவரை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு ரவி தமிழ்வாணன் அவர்கள். அடுத்ததாக ரோஹிணி அவர்கள். இயக்குனர் திரு வசந்த் சாய் அவர்கள். அடுத்ததாக திரு வே மதிமாறன் அவர்கள், திரு அழகிய சிங்கர் அவர்கள், திரு விநாயக முருகன் அவர்கள் மற்றும் திரு அதிஷா அவர்கள். இப்போது கவிஞர் மனுஷ்ய புத்திரன் அவர்கள் இந்த நிகழ்வு குறித்து சிறப்புரையாற்ற இருக்கிறார். அவரை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மீண்டும் ஒரு 10 நூல்கள், கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய மாரத்தான் ஓட்டம் போன்றதுதான் இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வுகள். 2 மாதங்களுக்கு மேலாக இரவு பகலாக நாங்கள் இதோடு மட்டுமே இருந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 35-40 நூல்களை தொடர்ச்சியாக கொண்டு வந்திருக்கிறோம். தமிழின் சிறந்த முன்னணி எழுத்தாளர்களிலிருந்து தொடங்கி இன்று எழுத வந்தவர்கள் வரைக்கும் தொடர்ச்சியாக அவர்களுடைய நூல்களை பதிப்பிக்கிற இந்த நிகழ்வு தொடர்ந்து பிப்ரவரியிலிருந்து இப்போது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஜூன் 1ஆம் தேதி துவங்க இருக்கிற சென்னை புத்தக கண்காட்சியை முன்னிட்டு இந்த நூல் வெளியீடுகளை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் கூட வரும் வாரங்களில் வேறு பல முக்கியமான நூல்களும் பதிப்பிக்கப்பட இருக்கின்றன. சென்னை புத்தக கண்காட்சியில் உயிர்மையினுடைய நூல்கள் ஒரு தனிப்பெரும் கவனத்தை பெறும் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த வெளியீட்டு விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
இன்றும் கூட பலதரப்பட்ட நூல்கள், தமிழினுடைய பல்வேறு விதமான எழுத்து முறைமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நூல்கள் இங்கே ஒரு வெளியிடப்படுகின்றன. சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரை தொகுப்புகள், முகநூல் பதிவுகள் என்று பலவிதமான படைப்பாக்கங்களினுடைய ஒரு களமாக இந்த அரங்கு இருக்கிறது. இந்த அரங்கிற்கு இங்கு தலைமையேற்று சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய என்னுடைய பேரன்பிற்குரிய திரு பிரபஞ்சன் அவர்களே, பிரபஞ்சன் அவர்கள் உயிர்மையினுடைய ஒரு கூட்டத்திற்கு வருவது என்பதை நாங்கள் எப்பொழுதுமே ஒரு பெரிய பலமாக நினைப்போம். ஏனென்றால் அவருடைய பிரசன்ஸ் என்பது, அவருடைய இருத்தல் என்பது அந்த சூழலை மிக மிக இணக்கமான ஒன்றாக மாற்றக்கூடியது. அதோடு மட்டுமல்ல, இளம் எழுத்தாளர்களை, புதிதாக எழுத வந்தவர்களை ஊக்குவிப்பதை, அவர்களுடைய படைப்புகளை கவனத்துடன் படித்து அவர்களை மென்மேலும் அவர்களை வளப்படுத்திக் கொள்வதற்காக அவர்களுக்கு தன்னுடைய ஒரு மிகப்பெரிய அன்பையும் ஆதரவையும் காட்டுவதில் பிரபஞ்சனுக்கு நிகரானவர்கள் அரிதிலும் அரிது என்று சொல்லலாம். அவர் இங்கே தலைமையேற்க இங்கே வந்திருக்கிறார். அதே போல திரு ரவி தமிழ்வாணன் அவர்கள், உண்மையில் முதல் முதலாக அவர் இந்த மேடைக்கு வந்திருப்பது என்பதை நான் மிகவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக நான் நினைக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய எழுத்து வாழ்க்கையின் துவக்கப்புள்ளி என்பது லேனா தமிழ்வாணன் அவர்களிடமிருந்தும் ரவி தமிழ்வாணன் அவர்களிடமிருந்து தான் துவங்குகிறது. அவரை எப்படியாவது ஒரு உயிர்மையினுடைய ஒரு மேடைக்கு அழைக்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்டகால கனவு. ஏனென்றால் என்னுடைய 16வது வயதில் என்னுடைய முதல் புத்தகத்தை மணிமேகலை பிரசுரம் தான் வெளியிட்டது. அதுதான் எனக்கு இலக்கியம் சார்ந்த பல சாளரங்களை, பல கதவுகளை திறந்து விட்டது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட அன்றைக்கு நான் ஒரு வெறுமனே பத்திரிகைகளுக்கு வாசகர் கடிதம் எழுதக்கூடிய ஒரு வாசகனாக இருந்தேன். என்னை தேடி கண்டுபிடித்து உன்னால் கவிதை எழுத முடியும் என்று சொல்லி அதை புத்தகமாக வெளியிட்டு, அதாவது பொதுவாக மணிமேகலை பிரசுரம் என்றால் அவர்கள் ஒரு வணிக ரீதியான புத்தகங்களை பதிப்பிப்பார்கள் என்று பொதுவான ஒரு இமேஜ் இருக்கிறது. அது அப்படி அல்ல. எந்த விதத்திலுமே விற்பனை வாய்ப்பு இல்லாத, அப்போதுதான் எழுத வந்த இளைஞன் என்று கூட சொல்ல முடியாது, ஒரு சிறு பையனை அழைத்து அவருடைய புத்தகத்தை வெளியிட்டு, உண்மையில் இன்றைக்கு நான் அதை செய்வேனா என்று கூட எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட நான் அடிக்கடி லேனா தமிழ்வாணன் அவர்களிடமும் ரவி தமிழ்வாணன் அவர்களிடமும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. என்னுடைய இளம் வயதில் ஒரு பதிப்பாளரிடமிருந்து எனக்கு கிடைத்த அந்த உத்வேகம் என்பது என்னுடைய காலத்தில் எழுத விடுகிற பல இளம் படைப்பாளிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தை நீங்கள் தான் என்னுடைய மனதில் விதைத்தீர்கள். நான் ஒரு பதிப்பாளனாக செய்யக்கூடிய முதன்மையான பணியாக அதைத்தான் நினைக்கிறேன் என்று அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். நம் வாழ்க்கையில் கற்றுக்கொள்வது என்பது அப்படித்தான்.
இன்றைக்கு அவர் இந்த மேடையில் இருக்கிறார். ஒரு புத்தகத்தை, அபிலாஷ் அவர்களுடைய புத்தகத்தை வெளியிட்டு இங்கே அவர் பேச இருக்கிறார். அதே போல இயக்குனர் வசந்த் சாய் இங்கே வந்திருக்கிறார். எனக்கு மிக மிகவும் பிடித்த ஒரு இயக்குனர். நான் எப்பொழுது நாங்கள் அரிதாக சந்தித்துக் கொண்டாலும் கூட சந்திக்கிற ஒவ்வொரு முறையும் மிகவும் நெருக்கமாகவும் இணக்கமாகவும் உணரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நண்பர், தமிழின் மிக மிக முக்கியமான ஒரு இயக்குனர் அவர். அது மட்டுமல்ல, தீவிரமான ஒரு இலக்கிய வாசிப்பாளர். அவர் இந்த மேடையில் இருக்கிறார். ரோஹிணி அவர்கள், ரோஹிணி அவர்களுடைய இலக்கிய முகம் என்பது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. அவருடைய கவிதைகளை ஒரு புத்தகமாக கொண்டு வர வேண்டும் என்று நான் அவரிடம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் அதற்கு பதிலாக ஒரு நிபந்தனையை வைத்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய கவிதைகள் சிலவற்றை ஒரு ஆடியோ புத்தகமாக கொண்டு வர வேண்டும் என்று. இரண்டுமே நடைபெறாததால் தொடர்ச்சியாக இரண்டுமே அது ஏதோ ஒரு கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறது. என்னுடைய கவிதைகள் வெளிவருகிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதை படித்துவிட்டு அழைக்கக்கூடிய மிக முக்கியமான நண்பர்களில் ஒருவர். அது மட்டுமல்ல, தமிழின் சிறந்த எழுத்துக்களை, இலக்கியங்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து செல்லக்கூடிய ஒருவர். வெகு அபூர்வமாகத்தான் அத்தகைய ஒரு கலைஞர்களை நம்முடைய சூழலில் பார்க்க முடியும். ரோஹிணி இந்த மேடையில் இருக்கிறார். இன்னும் என்னுடைய அருமை நண்பர்கள், என்னுடைய மதிப்பிற்குரிய எழுத்தாளர்கள் இளங்கோ கிருஷ்ணன், அதே போல தமிழ் சிறுபத்திரிகை உலகில் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அழகிய சிங்கர் அவர்கள், சுப்ரபாரதிமணியன் அவர்கள், தமிழில் சிறந்த ஒரு ஆழமான கருத்துக்களை தயக்கமின்றி முன்வைக்கக்கூடிய வே மதிமாறன் அவர்கள், என்னுடைய நண்பர் விநாயக முருகன் அவர்கள், அதிஷா அவர்கள் எல்லோரும் இந்த அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு சிறப்பான ஒரு மேடையாக இந்த மேடை இருக்கும் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. இன்று ஜெயகாந்தன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம். இன்று காலையிலிருந்து நான் அவரை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறேன். எழுத்தாளர்கள் அவருடைய நினைவு தினங்களிலாவது நாம் நினைக்கத்தானே வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இந்த ஓராண்டு எப்படியோ நம்ம இப்பொழுதுதான் அவர் இறந்து போனது போல இருக்கிறது. ஆனால் ஜெயகாந்தனை பற்றிய நினைவுகள் என்பது அவ்வளவு ஆழமானதாக, அவருடைய எழுத்துக்களை பற்றிய நினைவுகள் என்பது அவ்வளவு கனமானதாக நெஞ்சில் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு எழுத வரக்கூடிய பல இளம் எழுத்தாளர்களுக்கு ஜெயகாந்தனோடு எந்த அளவிற்கு நேரடியான உறவு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு சிலர் வாசித்திருக்கிறார்கள், வாசிக்க விருப்பம் கொண்டிருக்கிறார்கள், அல்லது அவருடைய எழுத்து முறைமை என்பது ஏதோ தங்களுக்கு இன்றைக்கு ஒவ்வாதது என்று சொல்லக்கூடிய சில இளம் எழுத்தாளர்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் ஜெயகாந்தன் ஒவ்வொரு தலைமுறை எழுத்தாளனுக்கும் வாசகனுக்கும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம் இருக்கின்றன.
ஜெயகாந்தன் எழுதிய பாணி என்பது இன்றைக்கு எழுதுகிற பலருக்கு ஓப்பில்லாததாக கூட இருக்கலாம். ஆனால் ஜெயகாந்தன் வாழ்க்கையை எப்படி கவனிக்க வேண்டும், உற்று நோக்க வேண்டும், ஒரு கலாச்சாரத்திற்கு எப்படி எதிர்வினை புரிய வேண்டும், ஒரு சமூகத்திற்கு எப்படி எதிர்வினை புரிய வேண்டும் என்பதை எழுத்தாளர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக இருக்கிறார். ஜெயகாந்தன் எதையெல்லாம் அவர் எப்படி எழுதினார் என்பது எனக்கு முக்கியமே அல்ல. அவர் எதையெல்லாம் கவனித்தார், அவருடைய பார்வையினுடைய வெளிச்சம் எதன் மீதெல்லாம் விழுந்தது, வாழ்வினுடைய இருண்ட மூலைகளிலும் இருண்ட பக்கங்களிலும் தான் ஜெயகாந்தனுடைய பார்வை எப்போதும் விழுந்திருக்கிறது. அதே போல பேச தயங்குகிற விஷயங்களை அல்லது ஒரு கலாச்சாரத்தில் மௌனமாக கடந்து சென்று விடக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவர் உண்மையில் எந்த தயக்கமும் இல்லாமல் அச்சமும் இல்லாமல் அவர் உடைத்து திறந்தார் என்று சொல்ல வேண்டும். நம்முடைய காலத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைகளில் நாம் என்றென்றும் மறக்க முடியாத ஒருவருடைய நினைவு தினம் என்பது இன்றைக்கு நாம் இந்த நினைவு தினத்தில் இத்தனை இளம் எழுத்தாளர்களுடைய படைப்புகளை நாம் இங்கு வெளியிடுகிறோம் என்பது ஜெயகாந்தனுக்கு செய்யக்கூடிய சிறந்த அஞ்சலியாக நான் நினைக்கிறேன். அந்த வகையில் அவருடைய மகத்தான நினைவுகள் என்பது எழுத வருகிற ஒவ்வொரு தலைமுறையினருக்கும் மேலும் வழிகாட்ட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடப்பது பலவிதங்களிலும் பொருத்தமானது என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை உயிர்மையின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.